Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தையோடு கூட உங்களை சந்திப்பதையிட்டு நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஹல்லேலூயா. நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் அதிக அதிசயங்களையும் அற்புதங்களையும் ஒவ்வொரு நாளும் எங்களோட வாழ்க்கையிலே செய்கிறவராய் இருக்கிறாருங்க. ஹல்லேலூயா. எத்தனை பேருங்க விசுவசிக்கிறீங்க? நாங்க கர்த்தருடைய வார்த்தையை ஒவ்வொரு நாளும் கேட்கிற பொழுது எங்களோட வாழ்க்கையில ஒரு விடுதலை வருகிறது, எங்களோட வாழ்க்கையில ஒரு ரட்சிப்பு வருகிறது, எங்களோட வாழ்க்கையில ஒரு மீட்பு வருதுங்க. எத்தனை பேருங்க விசுவசிக்கிறீங்க? ஆகையினாலே ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தையோடு நாங்கள் பயணிக்கிற பொழுது எங்களோட வாழ்க்கையில என்னதான் பிரச்சனைகள் இருந்தாலும், என்னதான் எங்களோட வாழ்க்கையில தடைகள் இருந்தாலும், அந்த எல்லா தடைகளையும் உடைத்து அந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் பதில் கொடுத்து கர்த்தர் எங்களை நடத்த அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? நாங்க கர்த்தருடைய பிள்ளைகள், அவருடைய வார்த்தையை வாசிக்கிற பிள்ளைகள், அவருடைய வழியிலே நடக்கிற பிள்ளைகள் எந்த நேரமும் சந்தோஷமா இருக்கணும். நீங்க சிரித்த முகத்தோடு இருக்கிறதை கர்த்தர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, இந்த வீடியோவை அநேக சிறுவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க, அநேக பெற்றோர்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. எனக்கு பிரியமானவர்களே, உங்களோட பிள்ளைகளை குறித்து உங்களுக்குள்ள ஒரு வேதனை இருக்கலாம், உங்களோட பிள்ளைகளை குறித்து ஒரு கவலை இருக்கலாம். ஏனென்று சொன்னா, இந்த பிள்ளைகள் நல்லா படிப்பாங்களா, ஸ்கூல் போறாங்களே, என்ன செய்யறாங்க, இந்த பிள்ளைகளுக்கு ஞானம் இருக்குமா, கர்த்தர் இந்த பிள்ளைகளை பார்த்து கொள்வாரா அப்படிங்கிற ஒரு கவலை உங்களுக்குள்ள இருக்கலாம். எனக்கு அன்பான சகோதரிகளே, அநேக இளைஞர் யுவதிகள் கூட, அநேக சிறுவர்கள் கூட இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. நீங்க நினைக்கலாம், எனக்கு படிக்க முடியலையே, எனக்கு இதை விளங்கலையே அப்படின்னு சொல்லி ஒரு கவலையோட இருக்கிறீங்களா? எனக்கு அன்பானவர்களை, இந்த நாள்ல கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது பாருங்க, நீங்க உங்களை குறித்து நீங்க கவலைப்பட தேவையில்ல. நீங்க கர்த்தரை பற்றுறுதியா பிடித்துக் கொள்வீங்களா இருந்தா இந்த நாள்ல அவர் உங்களை நடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. பாருங்க, இந்த நாள்ல கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இளைப்படைந்தவனுக்கு சமயத்திற்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார். ஹல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, உங்களோட பிள்ளைகளை குறித்து நீங்க கவலைப்படாதீங்க. ஏனென்று சொன்னா அவங்க உங்களோட பிள்ளைங்க, அவங்க கர்த்தருடைய பிள்ளைங்க. அதனால அவர்களுக்கு கல்விமானின் நாவை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். உங்களோட பிள்ளைகளை குறித்து நீங்க எந்த விஷயத்திலையும் கவலைப்பட தேவையில்ல. அவர்களுக்கு கல்விமானின் நாவை கொடுத்து அவர்களுக்கு நினைப்பூட்டுதலான தேவனாய் இருக்கிறாருங்க. ஹல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, அநேக இளைஞர்கள், அநேக சிறுவர்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை ஒவ்வொருவருக்கும் கல்விமானின் நாவை கொடுத்திருக்கிறார். நீங்க மற்றவர்களுக்கு போதிக்கத்தக்கதாய், நீங்க மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு நபராய் கர்த்தர் இந்த நாளில் உங்களை மாற்ற போகிறார். விசுவசிக்கிறீங்களா? உங்களோட வாழ்க்கையில அநேக காரியங்களை சோர்வு இருக்கலாம். எனக்கு இது விளங்கலையே, எனக்கு சொல்லிக் கொடுக்க யார் இருக்கா நீங்க கேட்கறீங்களா? நீங்க கர்த்தருடைய சமூகத்துல அமர்ந்து கர்த்தரை நோக்கி கூப்பிடுவீங்களா இருந்தா உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறதுக்கு நல்லதொரு ஆசிரியராய் தேவன் இந்த நாளில் உங்களோட வாழ்க்கையில உதவி செய்ய போகிறார். அவர் உங்கள் பக்கத்திலிருந்து உங்களுக்கு தெரியாதவைகளை சொல்லித் தர போகிறார். எனக்கு அன்பானவர்களே, உங்களோட